தேர்தலில் தோத்ததுக்கு அப்புறம் Ayodhya மக்களை எவ்வளோக்கு எவ்வளோ கேவலமாக பேச முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ பிஜேபி ஆதரவாளர்கள் ட்விட்டர்லாம் பேசுறாங்க, நீங்கள் பார்ப்பீங்க. அதாவது புராண காலத்துலேருந்தே Ayodhya மக்கள் வந்து துரோகத்துக்கு பேர் போனவங்களாம், இவங்க தான் சீதா பிராட்டியோட கற்புல வந்து சந்தேகப்பட்டவங்க இவங்க தான், அப்போ இவனுங்க வந்து இப்படிதான் இருப்பானுங்கன்ற அளவுக்கு கேவலமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. நேற்று கூட ஒருத்தர் ட்விட்டரில் வந்து ரொம்ப நக்கலாக போட்டிருந்தார், ஏண்டா உங்களுக்கு வந்து கூரை ஒழுகாத கன்ஸ்ட்ரக்ஷன் வேணா நானூறு வருஷம் கூரை ஒழுகாமல் இருந்தது பாடுறா அப்படின்னு சொல்லி பாபர் முஸ்தியை போட்டிருந்தார். அந்த டிசைனை எடுத்துக்கோங்கடான்னு. இந்துக்களுக்குன்னு சொல்லி தான் அந்த ராமர் கோயிலை கட்டுறீங்க. எத்தனை இந்து குடும்பங்கள் அந்த ராமர் கோயில் கட்டுமானத்தால பாதிக்கப்பட்டிருக்கு, தெருவுக்கு இழுத்து விடப்பட்டிருக்கு, அவங்க வாழ்வாதாரமே அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்த கண்ணீர் வந்துடும்.
அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில பார்ப்போம்ல கிளைமேக்ஸ் சீன், அவனுடைய இடத்துல
இன்னைக்கும் அந்த மாதிரி அவ அதான் அவர்களுடைய நிலத்திலே அவர்கள் வாட்ச்மேன் ஆக்கப்பட்டதுன்னு மேற்கு தொடர்ச்சி மலை கிளைமாக்ஸ் இருக்கு இல்லையா, கரெக்டான உதாரணம். அதே ஊர்லயே அவங்களை பிச்சைக்காரர்களா ஆக்கியிருக்குது பாஜக. அப்படி இருக்கும்போது நீங்க கோயிலை கட்டி என்ன பிரயோஜனம்?
ஆன்மீகத்துக்கும் அது உதவலை, அரசியலுக்கும் அது உதவலை, சுற்றுலா தலமாகவும் அது உதவலைன்றதை எப்படி பார்க்குறீங்க?
இது இவனுங்க வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கானுங்கன்னா, இந்த அறவேக்காடுங்க இவனுங்க போய் நாலு பேர்கிட்ட வந்து பூ பழம் வாங்கினாதான் அங்கெல்லாம் வந்து பொருளாதாரம் செழிக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறானுங்க.
ஐஐடி மாணவர்கள் வந்து அதுக்கு ரிசர்ச் ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க.
இந்த ஐஐடி மாணவர்கள் அப்படின்றத வந்து நம்ம வந்து உடச்சே ஆகணும். ஐஐடி மாணவர்கள் ஆராய்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பல இடத்துல வந்து நீங்கள் news பேப்பரில் டெய்லி பார்த்துட்டு இருப்பீங்க.
எங்கே பிரச்சனை நடந்தாலும் அதுக்கான தீர்வு ஐஐடி மாணவர்கள் வந்திருக்காங்க.
ஐஐடி மாணவர்கள் அப்படிலாம் ஒன்றும் நடக்கிறது கிடையாது. ஐஐடி வந்து ரிசர்ச் குவாலிட்டியில் பார்த்தீங்கன்னா குளோபல் லெவலில் ரொம்ப ரொம்ப மட்டமாக இருக்குது. அதுவும் கடந்த பத்து வருஷத்தில் மோடியின் ஆட்சி காலத்தில் ஐநூறுக்கும் பின்னாடி போயிடுச்சு.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் செயற்பாட்டாளர் மத்தூர் சத்யா அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
Ayodhya ராமர் கோயில் வந்து மிகப்பெரிய பேசு பொருளாக இருந்தது தேர்தலுக்கு முன்பு வரைக்கும்.
ம்
தேர்தலுக்கு பின்பு Ayodhya ராமர் கோயில் இருக்கிற இடத்திலேயே பாஜகவால் ஜெயிக்க முடியல.
ஜெயிக்க முடியல.
ராமர் கோயில் பாஜகவை கைவிட்டு விட்டது.
ம்
ஓட ஓட விரட்டிய உத்தரப்பிரதேசம் அப்படிலாம் நீங்களுமே பல்வேறு நேர்காணல்கள்லாம் பேசியிருந்தீங்க.
ம்
ஆனால் ஒரு ஒரு கால் நூற்றாண்டா வரைக்கும் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருந்த அரசியல் வந்து இப்போ அதனுடைய மேற்கூரை இடிந்து தண்ணீர் ஒழுவதை நம்மளால் பார்க்க முடியுது. பூ கருவறை வரைக்கும் மழை வெள்ளம் தண்ணீர்லாம் போயிருக்கிறத பார்க்க முடியுது. எப்படி பார்க்குறீங்க? இப்போ ராமர் கோயில் வந்து இந்தியாவினுடைய மூன்றாவது பெரிய இந்து கோயில் அப்படின்லாம் அவங்க கிளைம் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு தண்ணி ஒழுகுது, ஒரு ரிசர்ச் இல்லை அந்த கட்டிடம் கட்டுறதுல அப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் எழும்புது. எப்படி பார்க்குறீங்க இது?
ஆ இது வந்து ஆன்மீகம் அப்படின்றனால பிஜேபி தன்னோட போக்கை மாற்றிக்காத. அது வந்து கட்டின பிரிட்ஜ் எப்படி இருக்குது, ரோடு எப்படி இருக்குதுன்னு பார்க்குறீங்க. கட்டி ஒரு வருஷத்தில் அந்த டனல் வந்து ஃப்ளட் ஆகுது, பிரிட்ஜு இடிஞ்சு விழுவுது, ரோட்டில் கிராக் விழுவுது அப்படின்னு இருக்கும்போது
ஆனால் கோயிலுன்னு வரப்போ ஒரு பயபக்தி இருந்திருக்கலாம் உங்களுக்கு.
அந்த பயபக்தி இல்லைங்கிறத நம்ம காலகாலமாக பார்க்குறோம். அதாவது அந்த கோயிலுங்கிறது வெறும் அரசு அரசியலுக்கு தான். ஏன்னா அது முடிஞ்சதுக்கப்புறம் தேர்தலில் தோத்ததுக்கப்புறம் Ayodhya மக்களை எவ்வளோக்கு எவ்வளோ கேவலமாக பேச முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ பிஜேபி ஆதரவாளர்கள் ட்விட்டர்லலாம் பேசுகிறாங்க, நீங்கள் பார்ப்பீங்க. அதாவது புராண காலத்துலேருந்தே Ayodhya மக்கள் வந்து துரோகத்துக்கு பேர் போனவங்களாம், இவங்க தான் சீதா பிராட்டியோட என்ன சொல்றது, அவங்களோட வந்து கற்புல வந்து சந்தேகப்பட்டவங்க இவங்க தான். அப்போ இவனுங்க வந்து இப்படி தான் இருப்பானுங்கன்ற அளவுக்கு கேவலமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. எப்படி இந்த ராமானந்த் சாகர் தூர்தர்ஷனில் ராமாயணம் போடுமே அந்த ஆக்டரை கூட்டு வந்தெல்லாம் பிரச்சாரம்லாம் பண்ணி அந்த அளவுக்கு கேவலமாக தான் பண்ணாங்க. இது தொண்ணூறுகள்லேயே வந்து அங்கே இருக்கிற மக்களே சொன்னாங்க, இந்த Ayodhya Ayodhya யில் ராமர் கோயில் கட்டணும், இந்த மசூதி எடுக்கணுன்றது எங்கள் கோரிக்கையே கிடையாது, இது வெளியில இருந்து இந்த அசலூர்காரனுங்க வந்து இவனுங்க அரசியல் லாபத்துக்காக பண்ணுறதுன்னு. இதில் பெரிய வசூல் வேட்டை நடந்தது. அங்கே உண்டியலை வச்சு பயங்கரம் வசூல் பண்ணாங்க. ஃப்ரண்ட் லைனில் கூட ஒரு ஆர்டிகல் இருந்தது, ஆர்எஸ்எஸோட குளோபல் ட்ரையல்னு சொல்லிட்டு. அந்த குளோபல் குளோபல் ட்ரையலில் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க இருந்து பணம் டொனேஷனை வந்து அதில் ஆட்டையை போடுறதுக்கான ஒரு பெரிய மு முகாந்திரமாக இருந்தது இது இது ராமர் கோயில். இவங்களுக்கு அந்த காசு ஆட்டையை போடுறதுக்கும் வாக்கு வங்கியை சேகரிக்கிறதுக்கு தான் ராமர் கோயில் இருந்தது ஒழிய மற்றபடி இவருக்கு இவங்களுக்கு ராமர் மேலே சீதை மேலே எந்த அக்கறையும் கிடையாது அப்படிங்கிறத பார்க்குறோம். நே நேற்று கூட ஒருத்தர் ட்விட்டரில் வந்து ரொம்ப நக்கலாக போட்டிருந்தார், ஏண்டா உங்களுக்கு வந்து கூரை ஒழுகாத கன்ஸ்ட்ரக்ஷன் வேணா நானூறு வருஷம் கூரை ஒழுகாமல் இருந்தது பாடுறா அப்படின்னு சொல்லி பாபர் மசூதியை போட்டிருந்தார். அந்த டிசைனை எடுத்துக்கோங்கடான்னு. அப்பா அந்த காலத்தில் கட்டினது கூட அவ்வளோ நிற்கிற அளவுக்கு தான் நீங்கள் வந்து இவ்வளோ கேவலமாக கட்டியிருக்கீங்க அப்படின்றத பார்க்குறோம். அதை தாண்டி Ayodhya வில் நீங்கள் பிரச்சாரம் எப்படி பண்ணீங்க, Ayodhya மக்களை எப்படி நடத்துனீங்க அப்படின்றத பார்த்தாலே அந்த கோயிலுக்காக இஸ்லாமியர்களை விட்டுருங்க, உங்களுக்கு இஸ்லாமியர்கள் மேலே அக்கறை இல்லை, வெறுப்பு இருக்குது, எல்லாம் விட்டுலாம். இந்துக்களுக்குன்னு சொல்லி தான் அந்த ராமர் கோயிலை கட்டுறீங்க. எத்தனை இந்து குடும்பங்கள் அந்த ராமர் கோயில் கட்டுமானத்தால் பாதிக்கப்பட்டிருக்கு, தெருவுக்கு இழுத்து விடப்பட்டிருக்கு, அவங்க வாழ்வாதாரமே அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்த கண்ணீர் வந்துடும். எல்லா நிருபர்கள் போய் கேட்கும் போதும் அந்த ஊரில் த தெருவில் எங்கேயா கடை போட்டிருக்கவங்க இல்லை பார்க்கறதுக்கு வந்து யாசகம் செய்கிறவர்கள் போல இருப்பாங்க எல்லாருமே. அந்த ராமர் கோயில் கட்டுமானம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நல்ல எஸ்டாப்ளிஷ்டாக கடை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை சுற்றி எல்லாத்தையும் அடித்து விரட்டி இருக்கிறாங்க. அங்கேருந்த குடிசை வீடுகள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்குது இன்றைக்கும்.
அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில பார்ப்போம்ல கிளைமேக்ஸ் சீனு, அவனுடைய இடத்துல
ஆமாம், அந்த மாதிரி அவ அதை அவர்களுடைய நிலத்திலே அவர்கள் வாட்ச்மேன் ஆக்கப்பட்டதுன்னு மேற்கு தொடர்ச்சி மலையை கிளைமாக்ஸ் இருக்கு இல்லையா, கரெக்டான உதாரணம். அதே ஊர்லேயே அவங்கள பிச்சைக்காரர்களாக ஆக்கியிருக்குது பாஜக. அப்படி இருக்கும்போது நீங்கள் கோயிலை கட்டி என்ன பிரயோஜனம்? கோயில் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், அவசர அவசரமாக கட்டாத ஒரு கோயிலுக்கு கும்பாபிஷேகத்தை நடத்தி மோடி தன்னையே ஒரு அரசர் போல, ராமரால் ரட்சிக்கப்பட்ட ஒரு அரசரை போல முடிசூற்றி கொண்டு ஒரு கோமாளித்தனத்தினால தேர்தலை எதிர்கொள்ள பார்த்தார். அதோட விளைவு தான் இன்னைக்கு.
இப்போ அது தேர்தலுக்கு உதவலன்றது ஒரு டிஸ்கஷனாக வச்சுப்போம்.
ம்
ஆனால் இன்னொரு பக்கம் அது வந்து ஒரு இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு சுற்றுலா தலமாக மாறப்போகுது.
ம்
நம்ம அண்ணாமலையே பேசினாரு, பல லட்சம் கோடி வந்து அதில் வரும் வருடத்திற்கு அப்படின்னு பேசினாரு.
ஆ ம்
ஆனால் இப்போ ஒரு சில மாதங்களுக்கு முன்பு அங்கே Ayodhya வுக்கு சென்று கொண்ட விமான சேவைகளை நிறுத்துவதாக தனியார் விமான சேவை நிறுவனங்களே அதை சொல்லிருச்சு. இது எப்படி பார்க்குறீங்க? ஆன்மீகத்துக்கும் அது உதவலை, அரசியலுக்கும் அது உதவலை, சுற்றுலா தலமாகவும் அது உதவலைன்றதை எப்படி பார்க்குறீங்க?
இது இவனுங்க வந்து என்ன நினச்சிட்டு இருக்கானுங்கன்னா, இந்த அறவேக்காடுங்க இவனுங்க போய் நாலு பேர்கிட்ட வந்து பூ பழம் வாங்கினதான் அங்கெல்லாம் வந்து பொருளாதாரம் செழிக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறானுங்க. மால்தீவ்ஸில் இதே வேலையை தான் பார்த்தாங்க. மால்தீவ்ஸில் வந்து நாங்கள் வந்து மால்தீவ்ஸை புறக்கணிப்போம், லட்சத்தீவை வந்து வளர்த்த போகிறோம் அப்படி இப்படின்னு. சைலண்ட்டாக யாரெல்லாம் பிஜேபிக்கு ஜால்ரா அடிச்சானுங்களோ அந்த ஃப்ளைட் கம்பெனியெல்லாம் தேர்தல் ஒட்டி வர வர மால்தீவ்ஸ்க்கு ஃப்ளைட்டை திருப்பி ரெஸ்யூம் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. யோ துட்டு தான், அரசியலை தாண்டி உங்களுக்கு துட்டு தான் பேசும் அப்படிங்கிறதுனால அது பண்ண ஆரம்பிச்சாங்க. காங்கிரஸ் வேற அதை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணோன்னே அந்த காங்கிரஸ்க்கு அந்த கேரளா காங்கிரஸ்ன்னு நினைக்கிறேன், அந்த ட்விட்டர் ஹேண்டில் தான் பயங்கர ஆக்டிவாக இருந்துச்சு. அவங்களுக்கும் அந்த ஃப்ளைட் கம்பெனிக்கும் பயங்கர வாக்குவாதம் ஆச்சு ட்விட்டரில். அதை பார்த்தோம். அதே போல தான் கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பைஸ் ஜெட்டோ ஏதோ ஒன்று அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க, ஹைதராபாத்லேருந்து Ayodhya வுக்கு போகிற ஃப்ளைட்டை நாங்கள் கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கு இவனுங்க டெம்பிள் எக்கானமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மட்டமான கான்செப்டை சொல்லிட்டு இருக்கானுங்க. நீ டெம்பிளை வளர்த்துற, அதை வந்து டூரிஸ்ட் ஸ்பாட்டாக ஆக்குறன்றதை நீ தமிழ்நாடு பாரு, எவ்வளோ அழகாக நாங்கள் வந்து எல்லா டெம்பிளையும் பராமரித்து வச்சுருக்கோம். மதுரை கோயிலுக்கு எவ்வளோ இது வருது, ராமேஸ்வரம், மதுரை, ஸ்ரீரங்கம் நாங்கள் வந்து எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கோம் பாரு.
மோடியே இங்கே தானே வந்து போகிறாரு.
ஆனால் அதுக்கு மேலே அதில் வந்து அப்படியே வந்து அந்த தேசத்தையே முன்னுக்கு கொண்டு போகிற பொருளாதாரம்லாம் வராது. ஏன்னா அடிப்படையாக ஒன்று என்ன புரிஞ்சுக்கணும்னா, டெம்பிள்ங்கிறது வந்து ஃபேக்ட்ரி கிடையாது, அங்கே எதுவும் உற்பத்தி ஆகிறது கிடையாது. நீங்கள் எப்படி வந்து அதுலேருந்து ஒரு பொருளாதாரத்தையே கட்டமைப்பீங்க? நீங்கள் அதை சுற்றி வணிகம் நடக்குது, ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இருக்குதுன்றத அளவுக்கு தான் வச்சுக்க முடியும் இல்லையா? ஒரு டூரிசமை பேஸ் பண்ணி ஒரு எக்கானமி நடக்குதுன்னா ஒரு பூட்டான் மாதிரி, மால்தீவ்ஸ் மாதிரி, மொரீஷியஸ் மாதிரி, ஏதாவது சின்ன சின்ன நாடுகள்லாம் பரவாயில்ல. ஏங்க நூற்றி நாற்பது கோடி பேரை வச்சுக்கிட்டு அதில் வந்து மூணில் ஒரு பங்கு மக்கள் வந்து ஒரு வேளை உணவு தின்னாமல் தூங்கிட்டு இருக்கிற நாட்டில் எவனாச்சும் வந்து கோயிலை வச்சு போடுவாங்கன்னா சோறு போடுவோம் அப்படின்னா என்ன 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 போய் கோயில் வாசலில் பிச்சை எடுக்க முடியும்? அது வந்து ஒரு முட்டாள்தனமான வந்து ஒரு கான்செப்டு. இங்கே கூட நீங்கள் வந்து பல த தொகுதியில் நடக்கல, பெரம்பலூர் தொகுதின்னு நினைக்கிறேன், அங்கே கூட வந்து போட்டியிடுற வேட்பாளர் திருச்சியிலும் சரி பெரம்பலூரும் சரி வேட்பாளர்கள் வந்து பாஜக தரப்பிலான வேட்பாளர்கள் ஜெயிச்சா நாங்கள் வந்து இங்கேருந்து பத்தாயிரம் பேரை வந்து ராமர் கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறோம். இது என்ன முதல்ல தேர்தல் வாக்குறுதி? அவனுக்கு அதுவா பிரச்சனை? நீ வந்து அவனுக்கு வந்து கல்வி, வேலைவாய்ப்பு, சுகாதாரம், மருத்துவம் எல்லாத்தையும் கொடுத்தீங்கன்னா அவங்க காசு சேமிச்சு அவங்களே போய்க்குவாங்க எந்த கோயிலுக்கு போக வேணுமோ. இதெல்லாம் வந்து ஒரு உக்தியாக, ஒரு பொருளாதாரமாக, ஒரு பிம்பத்தில் இருந்துச்சு பாஜக. நம்ம வந்து ஒரு அசுர பலத்தில் இருக்கணும். நார்மலானு பொசு எல்லா நிலைமையும் நார்மலுக்கு வந்தோன்னு தெரியுது, ஐயோ இதெல்லாம் காற்றுல கோட்டை கட்டிட்டு இருந்தோம்டா அப்படின்னு பாஜக இதை ரியலைஸ் பண்ணது. பாஜக ரியலைஸ் பண்ணதோ இல்லையோ, பாஜக ரியலைஸ் பண்ண வைக்கிறது எது அப்படின்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த பிஸ்னஸ். அவங்கள வந்து ஐயா விட்டுருங்க, உங்களை நம்பி உங்களுக்காக முட்டு கொடுக்கறதுக்காக நாங்களும் வந்து இவங்கள பாய்காட் பண்ணுறோம், அவங்கள பாய்காட் பண்ணுறோம், Ayodhya க்கு ஃப்ளைட் விட்றோம்லாம் சொல்லிட்டு இருந்தோம். இனிமேலும் உங்கள் பிரச்சாரத்துக்கு எங்களால் வந்து பிஸ்னஸ்லாம் லாஸ் பண்ண முடியாதுன்னு அவங்க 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 இயல்பு நிலைக்கு திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் பாஜக இந்த ராமர் கோயில் விஷயம்ன்ற பாஜக பார்த்தீங்கன்னா கிணத்துல க போட்ட கல்லு மாதிரி தானே இருக்கிறாங்க பாஜகவை. அதுக்கு இது வந்து ஒரு ஒரு குறியீடு, ஒரு அடையாளம். இதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் பாஜக அரசியல் இப்படி போகுது அப்படின்றது.
இப்போ அந்த கட்டுமான நிறுவனங்கள் இருக்குல்ல, இப்போ அதில் வந்து மிகப்பெரிய நிறுவனங்கள் தான் டாடா இன்வால்வ் ஆகியிருக்காங்க, எல்என்டி அதில் இருக்குது, ஐஐடி மாணவர்கள் வந்து அதுக்கு ரிசர்ச் ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்
இவர்கள்லாம் இருந்தும் இப்போ ஃபண்டு இருக்குது, இது மாதிரி பெரிய நிறுவனங்கள் இருக்குது.
ம்
இப்போது இவர்களுக்கு வந்து பக்தி இல்லைனாலும் அவங்க ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டும் போது அவங்க ஒரு தெளிவாக இருந்திருப்பாங்களே.
அது ஒன்று, too many cooks spoil the broth அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பல பேர் சேர்ந்து பல நிபுணர் ஒருத்தன் செய்ய வேண்டிய வேலையை பல பேர் செஞ்சாவே அந்த வேலை கெட்டு போயிடும் அப்படின்றது ஒன்று. இன்னொன்று, அவங்க இவங்களோட எக்ஸ்பர்டீஸ் அவங்க எவ்வளோ யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னு தெரில. இதெல்லாம் வந்து கம்பெனிகள்லாம் வந்து டோக்கன் போட்டு வைக்கிறது. ஐயோ ராமர் கோயிலுக்கு நாங்களும் ஆதரவு, நாங்களும் இன்வால்வ் ஆயிருக்கோம்னு தெரிஞ்சால் அது ஒரு பெரிய பிஸ்னஸ் அப்படிங்கிறனால இன்வால்வ் ஆயிருப்பாங்க. ஆக்சுவலி எவ்வளோ இன்வால்வ் ஆயிருப்பாங்க, கட்டுமானத்தில் எவ்வளோ இன்வால்வ் ஆயிருப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. இன்னொன்று, இந்த ஐஐடி மாணவர்கள் அப்படின்றத வந்து நம்ம வந்து உடச்சே ஆகணும். என்ன அப்படின்னா, ஐஐடி மாணவர்கள் ஆராய்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பல இடத்துல வந்து நீங்கள் நியூஸ் பேப்பரில் டெய்லி பார்த்துட்டு இருப்பீங்க
எங்கே பிரச்சனை நடந்தாலும் அதுக்கான தீர்வு ஐஐடி மாணவர்கள் வந்திருக்காங்க.
ஐஐடி மாணவர்கள் அப்படிலாம் ஒன்றும் நடக்கிறது கிடையாது. ஐஐடி வந்து ரிசர்ச் குவாலிட்டியில் பார்த்தீங்கன்னா குளோபல் லெவலில் ரொம்ப ரொம்ப மட்டமாக இருக்குது. அதுவும் கடந்த பத்து வருஷத்தில் ஐஐடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுக்குள்ளேயாவது இருந்தது. ஒரு இடம் வந்து அந்த குளோபல் ரேங்கிங் கியூஎஸ் ரேங்கிங் நினைக்கிறேன், அதில் வந்து இரநூத்தம்பது முந்நூறு அப்படின்னு இருந்து மோடியின் ஆட்சி காலத்தில் ஐநூறுக்கும் பின்னாடி போயிடுச்சு, ஆறுநூறு எழுநூறுக்கு போயிடுச்சு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்தியாவிலே பெரிய நிறுவனங்கள்னு சொல்கிறீங்க. நம்ம இந்த என்டிஏ பேசும்போது சொல்லியிருந்தோம், ஐஐடி என்ட்ரன்ஸை வச்சுக்கிட்டு நம்ம ஆளுங்க பெரிய எஸ்ஸாக கூறாங்கன்னு. நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து ஜிமேட் எழுதலாம்னு சொல்லி ஒரு புக்கு வாங்கினேன், ஜிமேட்டுக்கான கோச்சிங் புக்கு. அந்த புக்கில் வந்து அந்த ஆசிரியர் போட்டிருக்காரு, தயவு செஞ்சு நீங்கள் அப்ளிகேஷனில் உங்களின் சாதனைகள் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அதில் எஸ்ஓபின்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட் ஆஃப் பர்பஸ். தயவு செஞ்சு அதில் வந்து நான் ஐஐடி ஜேஇயில் இவ்வளோ ரேங்க் வாங்கணுன்றது சாதனையை எழுதாதீங்க. ஐஐடி ஜேஇயில் ரேங்க் வாங்குறது பெரிய சாதனைலாம் கிடையாதுப்பா, நீ உள்ளே போய் ஏதாவது சாதிச்சா எழுது அப்படின்னு எழுதிருப்பாங்க. அந்த அளவுக்கு தான் இந்த ஐஐடியை பற்றி ஹைப்பு கல்ச்சர் இருக்குது. ஏங்க ஐஐடி வந்து இவ்வளோ ஃப்ளரிஷ் ஆயிருந்தா இன்றைக்கி வந்து ஏங்க இவ்வளோ பிரச்சனை, இன்ஜினியரிங் பிரச்சனை, நான் வந்து சமூக பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு இன்ஜினியரிங்காகவே பெரிய பிரச்சனைகள் இருக்குது, பெரிய சொல்யூஷன்ஸ் தேவைப்படுது. ஆனால் அதெல்லாம் எதுவுமே சால்வ் பண்ணாமல் இருக்குது. ஒன்றும் இல்லை, ஃப்ளட்டிங் ஆகுதுல்ல சென்னையில், அது ஐஐடி மாணவர்களை சால்வ் பண்ணாங்க இல்லை? நீங்கள் பாம்பேயில் ஃப்ளட்டிங் ஆகுது, இப்போ வந்து அங்கே உத்தரகண்ட்லேருந்து அந்த மேல் பகுதியில் இருக்கிறது எல்லாத்துலேயும் இப்போ ஃப்ளட்டிங் பிரச்சனை ஆகுது. இன்ஜினியரிங் பிரச்சனை தானே அது. இங்கே இருக்கிற ஐஐடி மாணவர்கள் என்னத்தை பண்ணாங்க? ஐஐடி மாணவர்கள் நான் குறை சொல்ல, ஐஐடி மாணவர்கள் அரசு எப்படி வச்சிருக்குது? ஐஐடி மாணவர்கள் அப்படின்னு சொல்கிற ஒரு உயர் சாதி பயங்கரமாக கோச்சிங் கொடுக்கப்பட்டு அங்கே போய் ரேஸ் குதிரை மாதிரி அந்த எக்ஸாம் எப்படி கிராக் பண்ணணும்னு கற்றுக்கிட்டு உள்ளே போகிற ஒரு குழுவை தான் அமைச்சு வச்சிருக்கிறது வழிய ஒரு பறந்துபட்ட சமூகத்துக்கு செயல்படுற ஒரு மாணவர் படையெல்லாம் வந்து அரசு உருவாக்கவே கிடையாது. இந்த பிஜேபி அரசுன்னு கிடையாது, அது ஐஐடிகள் எப்பயுமே அப்படி செயல்பட்டது கிடையாது. எப்போனா முதல் முதல்ல ஆரம்பிச்சும் போது, நேரு காலத்தில் ஆரம்பிச்சும் போது, இப்போ நான் படித்தது என்ஐடி, என்ஐடி பக்கத்தில் பெல் இருந்தது. பெல்லுக்கு என்னென்ன சொல்யூஷன்ஸ் வேணுமோ அது என்ஐடியில் வந்து ஆராய்ச்சி பண்ணி அங்கேருந்து வரும். அப்படி கட்டினாங்க. இது வந்து சோவியத் மாடல். இது சோவியத்தில் இப்படி தான் இருக்கும். எங்கே ஒரு அரசு துறை இருந்தாலும் அந்த நிறுவனம் இருந்தாலும் அதை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆராய்ச்சி கூடம், அதுக்கான மாணவர் படை அப்படி இருக்கும். அப்படிதான் துவங்கப்பட்டது. ஆனால் காலப்போக்கத்தில் என்ன ஆகுது, அது வந்து இப்போ நம்ம நீட்டில் என்ன பார்க்குறோமோ அதே தான். உயர் சாதி மாணவர்களுக்கு, பணக்கார மாணவர்களுக்கு படித்தோன்னே எல்லாரும் அமெரிக்கா போகிறதுக்கு அப்படின்னு தான் இருக்கும் இல்லையா. ஐஐடி நல்லா ஒன்றும் பெருசாக இங்கே வந்து எதையும் கழட்டி கிழிச்சிடல. ஐஐடி மாணவர்கள் எதில் மும்முரமாக இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொரோனா காலத்தில் மாட்டு மூத்திரத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணி அதில் வந்து கேன்சர் கண்டுபிடிக்க முடியுமா, கோவிடுக்கு மருந்து கண்டுபிடிக்க முடியுமா, இது வந்து அரசு அவங்க மேலே திணிக்கிறது. இன்னைக்கு ஐஐடிகள் வந்து காவிமயமாக்கிட்டு வரதை நம்ம நல்லா பார்க்குறோம். எல்லா இந்த கான்வெகேஷனில் வந்து கோட் போட மாட்டாங்களாம், இனிமேல் வந்து பைஜாமா குர்த்தா தான் போடுவாங்களாம். எல்லா ஐஐடி மாணவர்கள், ஏதோ ஒரு ஐஐடியில் வீடியோ கூட பார்த்தேன், ரொம்ப கேவலமாக இருந்துச்சு எனக்கு பார்க்கறதுக்கு, இது மாணவர் படையான்னு. எல்லாரும் வந்து கான்வெகேஷனில் வந்து டிகிரி சர்டிஃபிகேட் வரும்போது ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறது. இப்படி இருந்தால் அவன் எப்படி அறிவியல் பூர்வமாக படித்து முன்னேறி அப்புறம் ஐஐடியில் வந்து வேதிக் மேத்தமெட்டிக்ஸ் கொண்டு வரீங்க, அப்போ அந்த லெவலில் தான் இருக்கும். ஸோ ஐஐடி மாணவர்கள் உள்ளே வந்தாங்க அப்படின்றத நம்ம வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்து தேவையில்ல. நம்ம ஊர் மாணவர்கள் சாதாரணமாக ஐஐடியில் படிக்காத நம்ம ஊர் காலேஜில் படித்த மாணவர்கள் செய்ய முடியாத ஒன்றும் அவங்க செஞ்சிடல. இவ்வளோ மெட்ரோலேருந்து ரோடு வரைக்கும் எல்லாத்தையும் போட்டது நம்ம ஊர் மாணவர்கள் தான், ஐஐடி மாணவர்கள் மட்டும் கிடையாது அப்படின்னு தான் நம்ம நினைவில் வச்சுக்கணும்.
பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்றத. அயோத்தி ராமர் கோயில் வந்து இவர்களுக்கு அரசியலுக்கும் பயன்படலை, சுற்றுலா தலமாகவும் பயன்படலை அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா மாறி இருக்கு. அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.